ஹாய் உறவுகளே, வாங்க டீ போடுறேன், டீ குடிக்கலாமா? இன்றைக்கி எங்கள் மாமாவுக்கு நைட்டு சோறே இல்லை, சமைக்க மாட்டேன்னு சொல்லி ரூல் போட்டேன். அதனால் டீயை போட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டீ மட்டும் கொடுத்துருவோம், பைபிளுக்கு டீ தானே பிடிக்கும். ஸோ மாமசுக்கிட்ட சாரி கேட்டு டீ கொடுத்துட்டு டீ போட்டேன். வாங்க டீ குடிங்க உறவுகளே. నీకు ఓకే కదా నైట్కి? ఎప్పుడు తింటావో చేసుకో. ఇది వద్దా మరి?
ఏం
బాగానే చేసినాను. ఇదో ఇది అంటి పండు.
నాకు
ఏమి ఒకటిదా కడుపు నిండా అది తాగేసి నువ్వు తాగుతుంది.
నువ్వు తినే నేను ఇద్దరు తినేందుకంటే పర్వాలేదు ఖుషిగా.
ఇక కడుపు నిండా ఇప్పుడు తాగేసి ఒకరికి ఒకటిదా, ఎంత తినేదానికి అవుతుందో అంతదా. నేను తినేస్తే నువ్వు తిను చాలు, అది వద్దు. டீ வடிகட்ட போகிறேன்.
சரி,
இந்தாங்க வரலையாம்மா?
லைவ்ல போட்டு லைவ் வச்சு சரி பட்டு கொடுத்தீங்கன்னா கொடுத்த முடியும். அவள் பாப்பா சாப்பிடணும். டாம்சி ரொம்ப சூடு, உன்ன மாதிரி சூடாக சாப்பிடணும்.
சந்தா
ம்
சந்தா
லைவ்ல கொடுத்துருங்க. சரி பட்டு வந்துட்டா பாரு டாடி, ஏதோ கொடுத்தீங்க போல இருக்கு, எனக்கு தெரியாமல் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறப்பா டாடிமா. நான் கொடுக்கல, டேடி கொடுத்தான் பாரு பாப்பா. பட்டு கே டேடியை கேளுமா, என்ன கொடுத்தாருன்னு டேடியே கேளு. உங்கள் மதருக்கு டேடி தான் கொடுத்தேன், நான் கொடுக்கல. என்னப்பா ஆறு வியூஸ் காட்டுறது, கமெண்டை காட்டல, இருக்கீங்களா இல்லை எப்படி கதை சொல்லுங்க. இவ ஒருத்தி பட்டு மூடி வாய கமெண்ட்ஸ் ஏதோ ஷோ ஆகலையா எங்க பார்ப்போம். இந்த ஒரு நிமிஷம். ஆமா ஏன் பரவாயில்ல, மொத்தம் எல்லாம் தாங்கி வரைக்கும் வேஸ்ட் ஆகும் மாதிரி இல்லை.
இல்ல.
அப்படின்னா ஒன்றும் இல்லை, லாபம் இல்லை. இங்கே இருக்கிறது.
అది నేను ఫోన్ ఉంది. నేను తర్వాత వచ్చి ఆ పార్క్లో నాకు ఒక హెల్ప్ చేయి. నేను ఇక్కడ தான் కొంచెం ఇది పెట్టు చేద్దాం. కాదు, అది దాన్ని రెడీ చేసేది
వస్తా.
నీదా? నేను తీసుకొని పోతాను. సరే, కొంతసేపు టీ తాగే వరకు తర్వాత నేను వచ్చేస్తాను.
போ, அங்க நிக்காதீங்க, போ அங்க நிக்காதீங்க.
డాడీ బా போகிறேன்.
பிஸ்கெட் எடுத்துக்க.
அதை எடுத்துடு, அவளுக்கும் கொடுத்துரு.
யார்?
ஆ எடுத்துடுறேன்.
வாங்க வாங்க.
ஹாய். யார? பட்டு
கொடுங்க. சரி சரி.
தள்ளி உட்காந்து. அப்புறம் உங்கள் முகத்தை காட்டணும் பயமாக இருக்குன்னு க்ளோஸாக தள்ளி வச்சு உட்காரு. ஏன் பா கமெண்ட் போடாமல் யார் பார்த்து லைக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் ஷோ ஆகலையா?
இது வேலைக்கு.
ஏன் எனக்கு கமெண்டே வரல? வருதே, இப்போ கமெண்ட் போடலை.
யார் இருக்கீங்க? ஆறு பேர் பார்க்குறீங்க. ஹாய் அக்கா, ஹாய் நவீன். என்னம்மா சச்சு ஆள் இல்லை, நானாச்சும் கமெண்ட் பண்ணுறேன்னு பண்ணுறேன் சச்சு. ஹாய் அக்கா, ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்க? சூடாக இருக்கு டீ. ஆறு எங்கள் வீட்டில் நைட் டின்னர் டீ தான், வெறும் டீ, வேறு ஒன்றும் இல்லை. பொரெல்லாம் சாப்பிடுவீங்களா? உங்கள் ஊரில் பொறைக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? இதோ இதுக்கு பேர் என்ன சொல்றீங்க? நாங்கள் இதை பொறன்னு சொல்லுவோம். பட் ஆ இல்லை சாலரு எங்கள் ஊரில் இதை பொறன்னு சொல்லுவோமா? என்னுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவர் ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வரிக்கி. ஸோ உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க? இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கோங்க. டீயில் தொட்டு சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூடாக இருக்கும். கண்ணு வைக்காதீங்க. என்னம்மா இது நாலு லைக் ஏறிடுச்சு.
கட் பண்ணிட்டு போ.
அதேதான்.